அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நடந்த Group 4 எக்ஸாமுடைய தமிழ் வினாக்கள் சிலபஸை தாண்டி எங்கிறதுலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்ட்டு ட்விட்டர் அக்கௌண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ARM TNPSC. So இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நடந்த எக்ஸாம் 12/7/2025 அன்று நடைபெற்ற Group 4 தேர்வில் எந்த கேள்விகள் நீங்கள் பாடத்திட்டத்திற்கு வெளியே இருந்து எடுக்கப்பட்டது என்று நினைக்கிறீர்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு பதிலில் பதிவிடுங்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்லாம் அட்லீஸ்ட் ஒரு 90லேருந்து 95% வரலையும் கேள்விகள் நம்ம நியூ புக்கோ ஓல்டு புக்கோ ப்ரீவியஸ் இயர் கொஷினோ ஏதோ ஒரு இடத்துலேருந்து நம்ம படித்த இடங்கள்லேருந்து ஒரு 90% அதுக்கான கேள்விக்கான சோர்ஸையோ இல்லை அதுக்கான ஆன்சரையோ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். ஆனால் இப்போ நடந்த Group 4 எக்ஸாமுடைய தமிழ் வினாக்கள் அப்படியே நேர் எதிராக இருக்கும். கொடுக்கப்பட்ட சிலபஸ் அப்படின்றது ரொம்ப கம்மி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த சிலபஸ்க்கு முற்றிலும் மாறா நம்ம என்ன படிச்சோமோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக கேள்வி எங்கேருந்து வரல, நான் அகராதிலேருந்து எடுக்கிறேன், அங்கேருந்து எடுக்கிறேன், இங்கேருந்து எடுக்கிறேன், தமிழ் வியூ அப்படியே இணையதள பல்கலைக்கழகத்துலேருந்து எடுக்கிறேன், இந்த மாதிரி யாருமே ஆன்சர் பண்ண முடியாத வினாக்களை வந்து தேடி தேடி எடுத்து அதெல்லாம் ஒரு கொஷின் பேப்பராக தயாரித்து தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்சர் பண்ணும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்தெந்த கேள்விலாம் நம்ம சிலபஸை தாண்டி வெளியே எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறோம், பாதிக்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே எடுத்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்டேட் பண்ணுங்கள். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய கருத்தையுமே பதிவிடுங்க. அப்போ தான் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம பேசிகிட்டு இருக்கோம், இப்போ Group 4 கொஷின்லாம் நமக்கு எங்கெங்கிருந்தோ எடுத்திருக்காங்க, யாருமே ஆன்சர் பண்ண முடியாத அளவு எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம ரெகுலராக பேசிகிட்டு இருக்கிறத அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம திரும்ப திரும்ப நம்முடைய கருத்துக்களை பதிவிட்டோம் அப்படின்னா தான் நோட் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு ப்ரெஸ் ரிலீஸாவது அவங்க கொடுக்க வைக்கணும். ஸோ அவங்க ப்ரெஸ் ரிலீஸ்லேயாவது மென்ஷன் பண்ணணும், இந்த மாதிரி வந்து சிலபஸை தாண்டி வெளியே எடுத்துட்டோம், யாருமே ஆன்சர் பண்ண முடியாத வினாக்களை எடுத்துட்டோம். Group 4ல் தமிழ் தான் இருக்குது, அந்த தமிழ் வினாக்களில் நான் சிலபஸை ஏற்கனவே கம்மி பண்ணியிருக்காங்கன்றது அவங்களுக்கே தெரியும். கம்மி பண்ண சிலபஸ் வந்து இப்படி தான் கேள்வி கேட்பாங்களான்றது அவங்களுக்கு அட்லீஸ்ட் குறைந்தபட்ச எத்திக்ஸாவது இருக்கணும். யோசிச்சு பார்த்தா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும். பட் இருந்தாலும் அவங்க எனக்கு வந்து எடுத்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம எடுத்து அப்டேட் பண்ணுவோம். எந்தெந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து அப்டேட் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே எடுத்து அப்டேட் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக எடுத்து அப்டேட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுனாங்களோ அவங்ககிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ட்விட்டர் இல்லை அப்படின்னாலும் ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் TNPSC அஃபிஷியலாக இமெயில் பண்ணுற ஸ்டெப்ஸும் எடுக்கணும். ஸோ அதுக்குமே எந்த இமெயிலுக்கு பண்ணணும் அப்படின்றத டெலகிராமில் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இமெயிலும் பண்ணுங்கள். இந்த ட்விட்டர் அக்கௌண்ட்டில் எந்தெந்த கொஷின்லாம் சிலபஸ்னு ஒன்று கொடுத்துட்டீங்கல்ல, புக்கில் இல்லாத கேள்வி எதுவாக இருந்தாலும் சரிங்களா, 6லேருந்து 12 புக்குக்குள்ளே இது இல்லை. ஏன்னா ஸ்கூல் புக் தான் மெயின் சோர்ஸ். அந்த சோர்ஸ்க்குள்ளே இல்லை அப்படின்னா தமிழ்நாடு பாடநூல் கழகம் தயாரித்த புத்தகங்கள் அந்தளவு ஒன்றும் மோசமான புத்தகங்கள் கிடையாது. இருக்குலே ரொம்ப ஸ்டாண்டர்டான புத்தகம். ஈவன் நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் PhD refer பண்ணால் இங்கேருந்து எடுக்க முடியும். அவ்வளோ கண்டென்ட் இருக்குது ஸ்கூல் புக்கில். 6வதுலேருந்து 12வது வரையும் இருக்கக்கூடிய புத்தகங்கள் அவ்வளோ தரமான புத்தகங்களாக இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய புத்தகத்தை தாண்டி நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா இங்கே ஒன்றுமே இல்லையா அப்படின்ற கேள்வி இருக்குது, சரிங்களா? ஈவன் UPSC படிக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லை Group 1 படிக்கிறதா இருக்கலாம், அந்த அளவு நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுக்கு ஸ்கூல் புக்கில் அவ்வளோ கண்டென்ட் இருக்குது.
சரிங்களா? அவ்வளோ கண்டென்ட் இருக்கக்கூடிய புத்தகத்தை விட்டு நான் வெளியிலேருந்து தான் எடுப்பேன் அப்படின்னா வேணும்னே எடுக்கிற மாதிரி தான். சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரலையும் உங்களுக்கு எந்தெந்த கேள்விகள்லாம் வெளியிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது தோணுதோ அது எல்லாத்தையுமே எடுத்து ட்விட்டர் அக்கௌண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எவ்வளோ கேள்விகள் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரே அக்கௌண்ட்டில் எல்லா கேள்வியும் அப்டேட் பண்ணாலும் அப்டேட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு அப்டேட் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணுங்கள். நாங்களும் அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வருத்தப்படுறதுனால நம்ம அட்லீஸ்ட் இது விட்டுறக்கூடாது. சரிங்களா? அவங்களுக்கு பதில் சொல்ல சொல்லணும். பதில் சொன்னாங்கன்னா தான் நம்ம அடுத்து குரூப் 2க்கு நல்லா படிக்க முடியும். குரூப் 2க்கும் இதே மாதிரி நிலைமை வரக்கூடாது. அடுத்து குரூப் 4க்கும் இதே திரும்ப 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 நம்ம அவங்க என்ன பண்ணாலும் பொறுத்து போய்க்கலாம். அவங்க இப்படி மாற்றிட்டாங்க, சரி படிக்கலாம், சிலபஸை மாற்றிட்டாங்க படிச்சுக்கலாம், எக்ஸாமை மாற்றிடுவாங்க படிச்சுக்கலாம், இப்படி மாற்றி மாற்றி போகிறதுக்கு பதிலாக தெளிவாக அவங்க ஒன்று சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கிட்டோம். அப்போ தான் நம்ம சரியான வழியில் போக முடியும். என்ன வேணாலும் பண்ணாலும் நம்ம கண்ணை கட்டி காட்டுட்டு மாதிரி மொத்தமாக நடந்துட்டு இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு லைஃப் இருக்குல்ல, உங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்குது, அதை பார்க்கணும்ல. அப்படி இருக்கும்போது முடிஞ்ச வரலையும் தெளிவான ஒரு பதில் அவங்ககிட்ட இருந்து வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரலையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா அதில் போய் அப்டேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.